AmudhaMazhai இணையதள வானொலி நேயர்களுக்கு வணக்கம். இனி ஒரு விதி செய்வோம் என்னும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ருக்மணி, Malasiya மண்ணிலிருந்து பேசுகின்றேன். இந்த உலகத்தில் இரண்டு விதமான நாடகம் இருக்கின்றது. ஒன்று மேடை நாடகம்னு சொல்லலாம், அல்லது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் அரை மணி நேர நாடகம், அதை கூட நாம் சொல்லலாம். இன்னொன்று நாம் நடிக்கின்ற நம்மளுடைய வாழ்க்கை நாடகம், உண்மையான நாடகம். இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. அந்த நாடகத்தில் கதாநாயகனுக்கு அந்த நாடகத்தில் தன்னுடைய பாகம் என்னன்னு தெரியும், தன்னுடைய பெயர் தெரியும், நாடகத்தின் தயாரிப்பாளர் யாருன்னு தெரியும், அவருடைய பெயர் தெரியும், நாடகத்தில் அடுத்து வரக்கூடிய காட்சி என்னன்னு தெரியும், என் நாடகத்தின் முடிவு கூட என்னன்றது தெரியும். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை நாடகத்தில் நாம் யாருன்னு நமக்கு தெரியாது, எங்கேருந்து வந்திருக்கோன்றது நமக்கு தெரியாது, இனி எங்கே போக போகின்றோம் அப்படின்றதும் நமக்கு தெரியாது, இந்த நாடகத்தின் டைரக்டர் யாருன்னு நமக்கு தெரியாது. எதுவுமே தெரியாமல் இந்த வாழ்க்கை என்னும் நாடகத்தை மிக சிறப்பாக நாம் நடித்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இரண்டு நாடகத்துக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை உண்டு. அதாவது இரண்டு நாடகத்திலையும் வரக்கூடிய காட்சிகளை நம்மால் மாற்ற முடியாது. எதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சோ அது எதையுமே நம்மால் மாற்ற முடியாது. அதே போல தான் அந்த நாடகத்திலையும் அது ஒரு முறை பதிவு செய்யப்பட்டு விட்டால் அதனை மாற்ற முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வினாடிக்கு என்ன மாதிரியான காட்சி நடந்து முடிந்ததோ அந்த காட்சியை நம்மால் மாற்ற முடியாது. இதுதான் இரண்டு நாடகத்துக்கும் உள்ள ஒரே ஒற்றுமை. உண்மையில் மரணம் என்பது நமக்கு கிடையாது. மரணம் என்பது உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது. நாம் இந்த உடல்ல நடிக்கிறதுக்காக வரும் பொழுது ஒரு கணக்கோடு தான் இறங்கி வருவோம். இந்த உடல்ல ஒரு 60 வயசு வரைக்கும் நான் நடிக்க போறேன் அப்படின்ற அந்த ஒரு கணக்கோடு தான் வருவோம். 60 வயசு முடிஞ்ச உடனே நம்மளுடைய மரணம் என்பது இயற்கையாக இருக்கும்.
இப்போ இந்த உடலை விட்டு நாம் வேறொரு உடலுக்கு போயிடுவோம். ஆனால் அதுவே அந்த 60 வயசு முடிவதற்குள்ள நான் நோய்வாய்ப்பட்டோ அல்லது விபத்துனாலேயோ அல்லது தற்கொலை செய்து கொண்டோ நான் முன்கூட்டியே இறந்து விட்டோம் அப்படின்னா அது அகால மரணம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ நான் 60 வயசு வரைக்கும் நான் இந்த உடலில் நடிக்கணும். ஆனால் நான் முன்கூட்டியே நான் இறந்துட்டேன் அப்படின்னா அந்த 60 வயசு ஆகிற வரைக்கும் எனக்கு உடல் கிடைக்காது. நாம் அலைந்து கொண்டு தான் இருப்போம். ஆத்மாவை எரிக்க முடியாது, அழிக்க முடியாது, கொலை செய்ய முடியாது. ஆனால் உடலை என்ன வேணாலும் நாம் செய்யலாம். இறந்த பிறகு பாருங்க, உடலை எரிக்கிறாங்க. அதாவது எதனால இந்த உடல் ஆக்கப்பட்டதோ அதற்கே இந்த உடலை திருப்பி கொடுத்துட்றாங்க. இந்த உடலானது 5 பஞ்ச தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். முதல்ல இந்த உடலை நெருப்பு கொடுக்குறாங்க. அஸ்தி எடுத்துட்டு போயிட்டு தண்ணியில கரைக்கிறாங்க. அது காற்றின் மூலமா ஆகாயத்துக்கு போயிட்டு மீண்டும் மழையா பூமிக்கே வந்து விழுந்துடுது. ஆக எதனால் ஆக்கப்பட்டதோ அதற்கே இதை திருப்பி கொடுத்துட்றாங்க. இறந்த பிறகு அந்த ஆத்மாவானது வீட்டிற்கு செல்ல முடியாது. 12 நாட்கள் அந்த ஆத்மா ஒளி உலகத்துல தான் இருக்கும். அப்ப அந்த 12 நாட்களும் அந்த ஆத்மா என்ன செய்யும்னா, அது இந்த உடல்ல வாழும் பொழுது யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சதோ பார்க்க முடியாமல் போயிருக்கலாம். யார் யாருக்கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கோ மன்னிப்பு கேட்க முடியாமல் போயிருக்கலாம். அப்போ அந்த ஆத்மா எதெல்லாம் நினைச்சு நடக்க முடியலையோ அது எல்லாத்தையுமே அந்த 12 நாட்கள்ல செய்து முடித்திடும். யாரை பார்க்கணுமோ போய் பார்த்துடும், யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுமோ போய் கேட்டுடும். அந்த ஆத்மா தன்னுடைய சூட்சும ஒளி உடலை எடுத்துக்கொண்டு தான் அவங்கள போயிட்டு சந்திக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, நான் வெள்ளை உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆத்மா நம்மளோட விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா, அதாவது நம்ம கூட வாழ்ந்துருந்தாங்க, இப்போ அவங்க இறந்துட்டாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னொரு குடும்பத்துல வாழ்றதுக்காக போறாங்க. அதாவது அவங்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த கணக்கானது முடிஞ்சிருச்சு. இப்போ வேறொரு குடும்பத்துல அவங்க கணக்கை தொடர்றதுக்காக போறாங்க. அப்படி போகிறவங்கள நாம ஆசீர்வதித்து அன்போட நல்ல குடும்பத்துல நல்ல பிறவி எடுத்து நல்லா வாழட்டும் அப்படின்னு ஆசீர்வதித்து அனுப்புவதுதான் சிறப்பு.
மரணம் என்பது இயற்கையான ஒன்று, அதனை யாருமே தடுக்க முடியாது. ஆனா அகால மரணத்தை நம்மால தடுக்க முடியும். இறப்பு என்பது அனைவருக்குமே உண்டு. ஆனா இறப்பதற்குள்ள நமக்கென்று ஒரு கடமையும் உண்டு. உதாரணத்துக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு கரை சேர்த்துட்டேன் அப்படின்னா என்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு, பிள்ளைங்களை திருமணம் செய்து கொடுத்துட்டேன்னா என்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே போல நாமளும் இறக்கிறதுக்கு முன்னுக்கு நமக்கென்று ஒரு கடமை இருக்கு. அதாவது அந்த இறைவன் யார், அவரை அறிந்து கொண்டு அவரை அடையணும். இறைவனை சந்திக்க வேண்டும். நாம இறப்பதற்குள்ள இறைவனை சந்திக்க வேண்டும். அதுதான் நம்ம எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு கடமை. ஆத்மா தந்தை பரமாத்மாவோடு வீடு திரும்ப வேண்டும். இதை இனிமையான இறப்பு என்று கூட சொல்லலாம். நாம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாம சந்தோஷமா போவோம், அழமாட்டோம், பயம் இருக்காது. இறைவனே என்னை கூட்டிட்டு போறாரு அப்படின்னும் பொழுது நம்ம மனசுல எப்படி பயம் வரும்? ஆக மரணத்தை வெல்வதற்கு, மரண பயத்தை வெல்வதற்கு ஒரே ஒரு வழிதான். நான் என்னை உணரணும். நான் ஒரு ஆத்மா, நான் இந்த உடல் அல்ல, என்னை யாரும் அழிக்க முடியாது. அழிவு என்பது உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவிற்கு கிடையாது. நான் இந்த உடலை விட்டாலும் இன்னொரு உடல் கண்டிப்பாக எடுப்பேன். அதே சமயத்தில் என்னுடைய தந்தை பரமாத்மா, இறைவனை அறிந்து கொள்வது. நான் இறப்பு என்பது இறைவனோடு வீடு திரும்புகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது அந்த பயம் நமக்கு இருக்காது. பயத்தை வெற்றி கொள்ள முடியும். ஓம் சாந்தி. வாழ்க்கையை நாம் எல்லோரும் விரும்புகிறோம். நலமாய் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீண்ட நாள் வாழ வேண்டும். இவையெல்லாம் நம் மனதின் இயல்பான ஆசைகள்தான். ஆனால் ஒரே ஒரு சொல்லை கேட்டால் மட்டுமே நம் மனம் நடுங்குகிறது. அதுதான் மரணம். எத்தனை அறிவு இருந்தாலும், எத்தனை பொருள் இருந்தாலும் இந்த மரணத்தை நினைத்தாலே ஒரு விதமான பயம் வந்துவிடுகிறது.
ஆனால் நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போமா? மரணத்தை கண்டு பயம் எதற்கு? மரணம் என்றால் என்ன? முடிவா, இல்லை மாற்றமா? அது ஒரு முடிவு அல்ல. மரணம் என்பது ஒருவரின் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது ஒரு புதிய துவக்கம், புதிய அத்தியாயம். உடல் விலகலாம், ஆன்மா அல்ல. நாம் உடல் அல்ல, நாம் ஆன்மா, அழிவில்லாத நித்தியமான சக்தி. நாம் ஒரு வீடு மாற்றுவது போல ஆத்மா தனது உடலை மாற்றிக்கொள்கிறது. அப்படியானால் பயம் எதற்கு? பயம் எப்போது வரும் தெரியுமா? அறியாமை இருக்கும்போதுதான் பயம் வருகிறது. இருளில் நாம் பயப்படுகிறோம். ஆனால் ஒளி வந்தவுடன் அந்த பயம் மறைந்து விடுகிறது. அதே போல ஆத்மாவின் உண்மை தெரிந்தவனுக்கு மரணத்தின் பயம் இருக்காது. அவனால் உணர்ந்து கொள்ள முடியும், நான் அழியாதவன், இந்த உடல் மட்டுமே அழிந்து போகும், ஆனால் நான் என்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ஒளி. நான் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருப்பேன். நம் வாழ்வை நன்மையால் நிரப்பிவிட்டால் மரணத்திற்கு பிறகும் நமக்குள் அமைதி மட்டுமே இருக்கும். அன்பு செய்த வாழ்க்கை ஒருபோதும் வீணாகாது. நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் அவைதான் நம்மோடு பயணிக்கும் சாத்தியம். பகவத்கீதையில் இறைவன் கூறுகிறார், ஆத்மா பிறக்காது, இறக்காது, அது நித்தியமானது, அழிவில்லாதது. அந்த உண்மையை உணர்ந்தவனுக்கு மரணம் ஒரு பயம் அல்ல, அது ஒரு விடுதலை போன்று இருக்கும். மரணத்தை நினைத்து துக்கப்பட வேண்டாம். அதை உணர்ந்து வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம். ஒவ்வொரு நாளையும் நன்றி உணர்வோடு வாழ்வோம். அன்பை விதைப்போம், அமைதியை பகிர்வோம். இப்படி செய்யும்போது மரணம் நமக்கே நண்பனாகிவிடும். நினைவில் வைத்துக் கொள்வோம், மரணத்தை கண்டு பயப்படாதவன் தான் உண்மையில் வாழ்க்கையை அறிந்தவனாவான். அன்பும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழலாம். அதுவே மரணத்தை வெல்லும் உண்மையான வழியாகும். மரணம் என்பது எல்லோரும் ஒரு நாள் சந்திக்கும் ஒரு விஷயம்தான். இருந்தாலும் பயம் என்பது இருக்கவே செய்கிறது. காரணம், மரணத்தை பற்றிய துன்பமான அனுபவம் அனைவருக்கும் இருப்பதே ஆகும். ஒரு சமயம் கிராமத்தின் நுழைவாயிலில் முனிவர் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் அந்த கிராமத்து மக்களுக்கு பாதுகாப்பாகும்.
அந்த கிராமத்து மக்களுக்கு கெட்டது எதுவும் நடக்கவிருந்தால் அதனை முன்கூட்டியே அவர் அறிந்து கொண்டு அவ்வூர் மக்களை எச்சரிக்கை செய்து விடுவார். அதே போன்று ஒரு நாள் அவர் அமர்ந்திருக்கும் போது எதிரே யமதர்மன் வந்து கொண்டிருந்தார். அவரை தடுத்து நிறுத்தி, நீ இந்த ஊர் உள்ளே செல்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறினார். அதற்கு யமதர்மன், ஐயா, இந்த ஊரில் தொற்று நோயை பரவச் செய்து 3 நபர்களின் உயிர்களை எடுப்பது என்னுடைய கடமையாகும். அதனை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று கூறினார். உடனே முனிவரும், சரி, நான் உன் கடமையை தடுக்கவில்லை. நீ தொற்று நோயை பரவச் செய்து 3 நபர்களின் உயிரை மட்டுமே எடுக்க வேண்டும் என்று கூறி அனுப்பினார். அதேபோல் யமதர்மனும் கிராமத்துக்கு சென்று நோயை பரவ விட்டார். 3 நபர்கள் இறந்து போனார்கள். ஆனால் அதன் பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதை கண்டு முனிவருக்கு கோபம் வந்தது. மீண்டும் யமதர்மனை சந்தித்து, நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள். 3 பேர்களின் உயிரை மட்டுமே நீங்கள் எடுப்பதாக என்னிடம் உறுதிமொழி கொடுத்தீர்கள். ஆனால் 50க்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். இதற்கு என்ன கூறப்போகிறீர்கள் என்றார். அதற்கு யமதர்மன், ஐயா, நான் 3 நபர்களின் உயிரை மட்டுமே எடுத்தேன். மற்றவர்கள் எல்லாம் பயத்தால் இறந்து விட்டார்கள் என்று கூறினார். ஆம், நோயினால் இறந்தவர்களை காட்டிலும் பயத்தால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கைதான் அதிகமாக இருந்தது. மரணத்தை எவரும் இயல்பாக ஏற்றுக்கொள்வதில்லை. இதற்கு பலவித காரணங்களும் உண்டு. ஒன்றாவது, மனிதன் மரணத்தை தான் எந்த ரூபத்தில் சந்திக்க வேண்டியிருக்குமோ என்று நினைக்கும் பொழுது பயம் அவனை ஆட்கொண்டு விடுகிறது. இரண்டாவது, மனிதனுக்கு அதிகளவு பற்று உள்ளது. வீடு, சொத்து, செல்வம், உறவுகள், பட்டம், பதவி இவைகளை விட வேண்டுமே என்கிற எண்ணம் தோன்றும் போது பயம் மட்டுமல்ல, துக்கமும் சேர்ந்தே வந்து விடுகிறது. மூன்றாவதாக, வாழ்க்கையில் செய்த பாவ கர்மங்களுக்கான காட்சி, அடைய போகும் தண்டனைகளின் பயம்.
எப்படி நாள் முழுவதும் செய்த காரியங்கள் இரவில் கனவு ரூபத்தில் வருகிறதோ, அதுபோல வாழ்க்கை முழுவதும் செய்த கர்மங்கள் மரணத்தின் போது படம் போல தெரிய ஆரம்பிக்கிறது. நம் முன்னால் அவை படம் போல ஓடும். நம்மால் தப்பிக்க முடியாது. அங்கு நமக்கு நாம் தான் சாட்சி. நான்காவது, தனது அடுத்த பிறவி எங்கே இருக்கும், எப்படி இருக்குமோ என தெரியாததால் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தோன்றிவிடுகிறது. ஐந்தாவது, மனிதன் இப்பூமியில் தோன்றும் பொழுது தூய்மையாகவே பிறக்கிறான். சரீரமும் தூய்மையாகவே இருந்தது. சக்திகள், குணங்கள், கலைகள் நிரம்பி அந்த ஆத்மா இவ்வுலகில் உடலெடுத்து வாழ ஆரம்பிக்கின்றது. ஆனால் வாழும் காலத்தில் இந்த சரீரம் மூலமாக பல பாவ கர்மங்கள் செய்தமையால் இந்த உடலும் ஆத்மாவும் அசுத்தமாகி விடுகிறது. மரணத்தின் போது இயற்கைக்கு இந்த சரீரத்தை அர்ப்பணம் செய்யும் போது ஒவ்வொரு தத்துவத்தின் தூய்மைக்காக ஒவ்வொரு விதியை பின்பற்ற வேண்டியுள்ளது. அதாவது, இறந்த உடலின் வாயில் கங்கை நீரை ஊற்றுவதால் நீர் தத்துவம் தூய்மை அடைகிறது. நெய்யை பயன்படுத்துவதால் அக்னி தத்துவமும், சந்தனத்தை பயன்படுத்துவதால் வாயு தத்துவமும், துளசி மூலமாக ஆகாய தத்துவமும், மீதமுள்ள சாம்பலை கங்கையில் கரைப்பதால் பூமி தத்துவமும் தூய்மை அடைவதாக கருதப்படுகிறது. உண்மையில் பிறப்பு இறப்பு இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். ஆத்மா ஒருபோதும் இறப்பதில்லை. சரீரத்தின் 5 தத்துவங்களான நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி ஆகியவை மரணத்திற்கு பிறகு பஞ்ச தத்துவங்களோடு கலந்து விடுகிறது. மரணம் என்றால் ஆத்துமா தனது உடலாகிய உடையை, தனது முகவரியை மாற்றுகிறது, அவ்வளவுதான். இந்த உடலாகிய வீட்டிற்கு நாம் எவ்வளவு பழைய குடித்தனக்காரராக இருந்தாலும் ஒரு நாள் இந்த வீட்டை காலி செய்யத்தானே வேண்டும். அதுதானே நடக்கின்றது. அதைத்தான் நாம் மரணம் என்று அழைக்கின்றோம். உண்மையில் மரணம் என்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. இதில் ஆத்துமா தான் செய்த கர்மத்தின் பதிவுகளை உடன் எடுத்து செல்கிறது.
மரணம் பலவிதமாக வரும். அதாவது ஆத்மா உடலை விட்டு வெளியேறுகிறது. ஆனால் அந்த சமயம் வரையுள்ள அனுபவம்தான் வெவ்வேறு விதமாக இருக்கும். இவை அனைத்திற்கும் பின்னால் அவரவர்களின் கர்மமே காரணமாக அமைந்து விடுகிறது. மிகச் சிலரே கடவுளை நினைத்து கொண்டோ அல்லது பிரார்த்தனை செய்து கொண்டோ உடலை விடுகின்றனர். இறுதி நினைவை பொறுத்தே கதி என்று சொல்லப்படுகிறது. இறுதி நேரத்தில் மனிதர்களின் புத்தியில் யாருடைய நினைவு உள்ளதோ அதை பொறுத்தே மறுபிறவியின் நிலை இருக்குமாம். அதனால்தான் மரண படுக்கையில் கடைசி நொடியை எண்ணிக்கொண்டிருக்கும் ஒருவருக்கு கடவுளின் நினைவை ஏற்படுத்துவதற்காக தேவாரம், திருவாசகம் படிக்கப்படுகிறது. மனிதன் பிறக்கும்போது அவனுடைய மரணத்தின் தேதி, இடம் போன்றவை நிச்சயிக்கப்பட்டு விடுகிறது. எப்படி பழமானது கனிந்தவுடன் பூமியில் விழுந்து அதனுடைய விதையிலிருந்து புதிய மரம் தோன்றுகிறதோ, அதுபோல மரணம் என்பது கூட வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது புதிய வாழ்க்கையின் நுழைவாசலாகும். மனிதனுக்கு தன் கடைசி மூச்சு எது என்று தெரியாது. எனவேதான் உறங்கி விடுவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றார் ஒரு ஞானி. பக்தர்கள் மரணத்தை பகவான் வீட்டிலிருந்து அழைப்பு வந்துள்ளது என்கின்றனர். கர்ம யோகிகளோ மரணம் என்றால் வாழ்க்கை என்ற வியாபாரத்தில் கணக்கை ஒப்படைத்துவிட்டு இறைவனின் வீட்டிற்கு செல்லுதல் என்கிறார்கள். மேலும் உடலை விட்டு பிரிந்து ஆத்மாவை நினைத்து அழக்கூடாது என்கின்றனர். காரணம், உடலை இழந்த அந்த ஆத்மா சூட்சும ரூபத்தில் அனைத்தையுமே பார்த்து கொண்டிருக்குமாம். நமது துக்கமானது அந்த ஆத்மாவை மேலும் பாதிக்க செய்கிறது. ஆகையால் போகக்கூடிய அந்த ஆத்மாவுக்காக அனைவரும் சேர்ந்து அமைதி, நல்ல மனதுடன் பரமாத்மாவை நினைத்தால் அந்த ஆத்மாவிற்கு அமைதி தானம் கிடைக்கும். நாம் அழுவதால் அந்த ஆத்மா நம்மை விட்டு போகாது. அந்த பற்றானது அந்த ஆத்மாவை மேலும் நம் பக்கமே இழுக்கும். அதனால்தான் 16ஆம் நாள் கருமாதி, அதாவது ஆத்ம சாந்தி பூஜை என்று செய்கிறோம். அந்த ஆத்மா சாந்தி அடைந்து வீட்டிற்கு செல்லட்டும் அப்படின்ற அந்த பூஜை செய்கின்றோம். இப்படி தொடர்ந்து சில நாட்கள் வீட்டில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அந்த ஆத்மா அமைதி அடையிற வரைக்கும் பரமாத்மாவுடைய நினைவு நாள் அந்த ஆத்மாவை நாம் அமைதிப்படுத்தி அனுப்ப வேண்டும். ஆத்மா தனியாகத்தான் வருகிறது, தனியாகவே செல்கிறது. குணாதிசயங்கள் மட்டுமே கூட வரும்.
குழந்தை பிறக்கும் பொழுது பாருங்கள், அதன் கைவிரல்கள் மூடப்பட்டுள்ளது. அது முன் ஜென்மத்தின் கர்மத்தின் சொத்தை தன்னுடன் எடுத்து வருகிறது. ஆனால் இறக்கும் பொழுது பாருங்கள், இரண்டு கைகளும் திறக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த உலகின் பொருள், சாதனம், உறவுகள் எதையும் எடுத்து போக முடியாது. என்ன வரும் என்னோடு? உடல் வருமா? உடல் சார்ந்த உறவுகள் வருமா? பெற்ற பட்டம் பதவி வருமா? உழைத்து உழைத்து ஓடாய் போய் சேர்த்து வைத்த பொருள்தான் நம்மோடு வருமா? எதுவுமே நம்மோடு வராது. நாம் செய்த கர்மங்களை மட்டுமே நம்மோடு எடுத்து செல்கிறோம். ஆக சரீரத்தில் இருந்தாலும் தன்னை தனிப்பட்ட ஆத்மா என்று நிச்சயப்படுத்தி சிறந்த கர்மங்கள் மூலமாக மரணத்தை வென்றவராக முடியும். பிறகு மரண பயம் நம்மை விட்டு அகன்று போகும். ஒரு தாயாருக்கு 5 வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தையை மிகுந்த சந்தோஷமாக வளர்த்து வந்தார். பாராட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சந்தோஷமாக அந்த குழந்தையை கவனித்து கொண்டார். ஆனால் துரதிர்ஷ்டம் அவரது வீட்டு கதவை தட்டியது. கார் விபத்தொன்றில் அந்த தாயார் இறந்து போனார். அவருடைய இழப்பை அந்த குழந்தையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்கவும் முடியவில்லை. அவரை நினைத்து அந்த குழந்தை தினமும் அழுது கொண்டே வந்தது. ஒரு நாள் அழுது கொண்டே அப்படியே உறங்கிவிட்டது. அன்று இரவு கனவில் மேலோகத்தில் பூலோகத்திலிருந்து இறந்து சென்ற அனைவரும் ஒரு குடம் நிறைய நீரை தூக்கி செல்வது போல் கண்டார். அந்த கூட்டத்தில் தன் தாயார் இருப்பாரா என்று அந்த குழந்தையை தேடியது. அப்பொழுது அந்த குழந்தையின் தாயார் 2 குடங்களை தன் தோளில் சுமந்து கொண்டு நடக்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடி வந்தார். அதை பார்த்ததும் இந்த குழந்தைக்கு மேலும் அழுகை தாங்க முடியவில்லை. அம்மா, எல்லோரும் ஒரு குடத்தை தூக்கி கொண்டு நடந்து செல்கிறார்கள், ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் அம்மா 2 குடங்களை தூக்கி கொண்டு இப்படி சிரமப்பட்டு நடந்து வருகிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு அந்த தாயார் சொன்னார், எனக்கும் ஒரு குடம்தான் கொடுத்தார்கள், ஆனால் இன்னொரு குடத்தில் உனது கண்ணீர் இருக்கின்றது என்று கூறினார். ஆம், அந்த தாயார் ஒரு குடம் நீரை சுமந்து கொண்டு ஒரு குடத்தில் அந்த குழந்தையின் கண்ணீரை சுமந்து கொண்டு நடக்க முடியாமல் நடந்து வந்தார். ஆக நாம் அழுவது என்பது அந்த இறந்து சென்ற அந்த ஆத்மாவுக்கு மேலும் சோகத்தை கொடுக்கின்றோம் என்பதுதான் உண்மை.
மரணத்தை வெற்றி கொள்வது என்பது ஒரு கலையாகும். இதற்கு அடிப்படையாக அமைவது ஆன்மீக பயிற்சியும் தியானமுமே ஆகும். இது நாம் சதா இறைவனோடு தொடர்பில் இருப்பதற்கு உதவுகிறது. இது நமது அக அமைதியை அனுபவம் செய்வதற்கும் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்வதற்கும் நமக்கு துணை புரிகிறது. இதனால் வாழ்க்கையில் சவால்களை சமநிலையுடன் நம்மால் எதிர்கொள்ள முடிகிறது. ஆன்மீக நலத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் நாம் மரணத்திற்காக மட்டுமல்ல, அர்த்தமுள்ள மற்றும் நிறைவான வாழ்க்கைக்காகவும் தயாராகிறோம். மரணிக்கும் கலையானது ஆழமான ஆன்மீக பயிற்சியாகும். இது விழிப்புணர்வு, பற்றற்று இருத்தல் மற்றும் அன்புடன் வாழ நம்மை தயார்படுத்துகிறது. மரணம் என்பது ஒரு முடிவல்ல, ஆனால் ஒரு மாற்றம். அமைதி மற்றும் புரிதலுடன் அணுக வேண்டிய ஒரு அழகான ஆழமான பயணமாகும். இந்த ஆன்மீக ஞானத்தின் மூலம் பயமின்றி மரணத்தை வெற்றி கொள்வதற்காக சக்தி நமக்கு கிடைக்கிறது. நான் ஒரு ஜோதி சுரூபமான ஆத்மா. எலும்புகளாலும் சதைகளாலும் ஆக்கப்பட்ட இவ்வுடல் நான் அல்ல. மரணம் என்பது உடலுக்குத்தானே தவிர எனக்கல்ல. நான் என்றென்றும் சிரஞ்சீவியாக வாழக்கூடியவன்.